திருவள்ளுவர் கிட்டத்தட்ட இந்த கிரேக்க நாகரிகம் கொடிகட்டி பறந்த காலத்திலே நாலாம் நூற்றாண்டு கிபி அப்ப இருந்த திருவள்ளுவர் பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழின் வேற்றுமையால் என்று சொன்னதை ஆல்பர்ட் சுவேட்சர் சுட்டிக்காட்டி சொல்றார்.
வேற்றுமையால்
இப்படிப்பட்ட ஒரு பெருத்த பரந்த மனிதாபிமான உலக நோக்கு வள்ளுவரை முதல் இடத்துல வைக்கிறது.
திருக்குறள் என்பது ஒரு உலகப் பொதுமறையாக தமிழருக்கு உலக அளவிலே அங்கீகாரம் தருகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால்தான் நாங்கள் அதை கற்க கசடற கற்றபின் கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று வள்ளுவர் சொன்னார்.
கற்பவை கற்ற
அப்போ ஒரு நகைச்சுவையாக சொல்லுவார்கள், சுனாமி அடித்த வேளையிலே திருவள்ளுவருடைய சிலை மட்டும் அப்படியே நின்றதாம்.
இந்த திருவள்ளுவற்றை ஆத்மாவுக்குள்ள எத்தனை பேர் போனார் என்று சொல்ல முடியாது. என்னை பொறுத்தவரை பரிமேலழகர் தான் போனார். எனக்கு படிப்பிச்ச ஆசிரியர்களும் பரிமேலழகர் தான் படிப்பிச்சார். பரிமேலழகர் தான் திருவள்ளுவருக்குள்ளே போனவர். ஆனால் பின் வந்தவர்களும் ஆனால் காலதேச வர்த்தமானத்துக்கு ஏற்ப உரிய ஆசிரியர்கள் திருக்குறளை பற்றி பேசுகிற பொழுது ஒரு ஒரு உதாரணம் சொல்லி உங்கள்கிட்ட போகிறேன். ஒரு கணக்கு அப்படி நிறைய இருக்குது. விருந்து புறத்தக்க தான் உண்டல் சாவா மருந்தனும் வேண்டற் பாற்றன்று. அரசன் சண்முகர் ஒரு பெரிய ஸ்காலர் இருந்து மிகப்பெரிய சோழவன் தான் பெற்றெடுத்த செல்வம் என்று அவரை சொல்வார்.
ஊடுதல் காமத்துக்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின் என்கின்ற நகரத்திலே முடிகின்ற குறளிலிருந்து நீ கற்று வருகின்ற பொழுது அதுக்குள்ளே திருவள்ளுவர் என்கின்ற ஒரு புலமையாளரை தாண்டி அதுக்குள் ஒரு கவிஞனும் அங்கு இருப்பான். காதலை பற்றி சொல்லுகின்ற பொழுது காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய் என்கின்ற அந்த காதல் தன்மையினை அவர் எவ்வாறு பார்க்கின்றார் என்ற விடயத்தை கூட நாங்கள் அங்கு நோக்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைக்கு கூட திருக்குறளிலே பல்வேறுபட்ட கருத்துக்களை நாங்கள் காலத்தால் அழியாத இன்றைக்கும் நிலைத்து நிற்கின்ற மாதிரியாக பேசப்படுகின்ற எல்லாருமே திருக்குறள் என்கின்ற ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறளிலே எந்த குறளை இந்த உலகம் அதிக தடவை பேசியிருக்கிறது, எல்லோரும் அதிகம் பேசுகிறார்கள் என்று சொன்னால், எங்களுடைய சோப்பாசர் சொன்னது போல பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற குறளைத்தான் இந்த உலகத்திலே பல்வேறுபட்ட அறிஞர்கள் அவர் ஒரு மிக புலமையான நேர்த்தியான எந்த பக்கமும் சாராத ஒரு புலமையாளர் என்பதற்கு அடையாளமாக அந்த திருக்குறளை அவர்கள் நோக்குகின்ற தன்மையினை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இன்றைக்கு நாங்கள் பல்வேறுபட்ட சடங்குகள் சம்பிரதாயங்களுக்குள்ளே உட்பட்டு நிற்கின்ற இந்த நிலையிலே வள்ளுவர் அழகாக சொல்லுவார், மலித்தலும் நீட்டலும் வேண்டா, உலகம் பழித்தது ஒழித்து விடின். இன்றைய சமூகத்திலே நாங்கள் பழிக்கின்ற விடயங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் எமதாக்க நினைக்கின்ற பொழுதுதான் எங்களுக்கு பல்வேறுபட்ட ஆடம்பரமான தேவைகளையும் பல்வேறுபட்ட விருப்பங்களும் எங்களுக்கு மேலோங்கி இருக்கின்றன. மலித்தலும் நீட்டலும் வேண்டா, நீ மொட்டையடிக்கவும் வேண்டாம், சடாமுடி வழுக்கவும் வேண்டாம். இந்த உலகம் எதனை பழிக்கின்றதோ அதனை நீ விலக்குவது விதித்தன செய்தலும் விலக்கியன ஒழித்தலும் அறமாம் என்கின்ற அடிப்படை கருத்தினை இந்த இடத்திலே நாங்கள் நோக்கக்கூடியதாக இருக்கின்றது. மக்களுக்கு இன்றைக்கு பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது. அந்த பிரச்சனைகளை அருகில் உள்ளவர்களுக்கு சொல்ல முடியாத நிலையிலே இன்று பல்வேறுபட்ட ஆலயங்களுக்கு சென்று தெய்வத்திடம் முறையிட்டு அழுகின்ற நிலைமையை நாங்கள் இங்கு பார்க்கின்றோம். ஆனால் வள்ளுவர் சொல்லுவார், தெய்வத்தால் ஆகாததெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். நீ எந்த முயற்சியுமே செய்யாமல், எந்த விடயத்திலும் ஆர்வம் இல்லாமல் தினமும் கோயிலுக்கு சென்று வருவதாலே எந்த பயனும் இல்லை. தெய்வத்தால் ஆகாத விடயங்கள் இருக்கின்றது என்று அவர் கருதுகிறார். ஆகாததாக இருந்தாலும் நீ முயற்சி செய்தால் இந்த உலகம் உனக்கு கூலி தரும் என்கின்ற பல்வேறுபட்ட விடயங்களை உலக பொதுமையாக கொடுக்கிறார். இன்றைக்கு மக்களுக்கு நிறைய ஆசை. வள்ளுவர் சொல்லுவார், ஜாதனின், எனக்கு திருக்குறளே அதிகமாக நான் நெடுக உச்சரிக்கின்ற குறள், ஜாதனின் ஜாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். நீ என்னென்ன என்ன விடயங்களையெல்லாம் விலக்கி கொண்டிருக்கின்றாயோ அந்த விடயங்களுக்கு விடயங்களினால் உனக்கு எந்தவித துன்பமும் வராது. நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை சேர்க்கின்றோம், அல்லற்படுகின்றோம். ஜாதனின் ஜாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் என்கின்ற நல்ல அறக்கருத்தை பேசுகின்ற ஒப்பற்ற ஒரு இலக்கியமாக இந்த திருக்குறள் இருப்பதுதான் இதனுடைய பெருமை. நன்றி, வணக்கம்.
மிக முக்கியமான நினைவில் நிறுத்த வேண்டிய குறள் பாக்கள் சிலவற்றை சொல்லியிருக்கிறீர்கள்.
ஒன்றும் அழித்தலும் நீட்டலும் வேண்டா, உலகம் பழித்தது ஒழித்துவிடும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அதில் ஒரு சின்ன விளக்கம் எனக்கு பிறகுதான் இது வெளிச்சது. ஒரு உரையாசிரியர், அது நான் நினைக்கிறேன் வாவேசு ஐயர் அல்லது அது எந்த மொழிபெயர்ப்பாளர் என்றதை மறந்துட்டேன், ஐயராக இருக்கலாம். நாங்கள் நினைச்சு கொள்வது பெரும்பாலும் முயற்சி தன் மெய்வருத்த என்ற மெய் உடம்பு முயற்சியால் வருந்தினா அதுக்கு கூலி கிடைக்குமென்ற சாமானிய கருத்தை சொல்கிறார். அவர் சொல்கிறார் இங்கிலீஷ் மொழிபெயர்ப்பில் முயற்சி மெய்வருத்தினதல்ல, லேபர் ஆஃப் லவ். அது லேபர், எங்களுடைய முயற்சியினால் எங்களுடைய உடம்பு வருந்த அதுக்கான ரிவார்ட் அல்லது பகுமானம் கிடைக்கும் என்ற ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. அதுவும் எனக்கு ஞாபகம் வந்தது. மற்றது வள்ளுவர் தெய்வத்தை பற்றி பேசுகிறார் தான், அவர் நாஸ்திகர் இல்லை. அப்போ தெய்வத்தால் ஆகாதெனும், தெய்வத்தால் முடியாத கூட மனுஷன் தன்னுடைய முயற்சியால் சாதிக்கலாம் என்ற ஒரு பாசிட்டிவான. மற்றது ஒரு பெரிய தத்துவம் நீங்கள் சொன்னது. சரி, உலகத்தில் து துன்பம் இருக்குது. புத்தரும் துன்பங்களை பார்த்துத்தானே துறவு பூண்டவர். பிணியாளன், முதுமை வந்தவன், சாவு செத்து போகிறவன் எல்லாத்தையும் பார்த்துட்டு புத்தர் வாழ்க்கை துன்பமயமானதென்று அவர் பார்த்து துறவு பூ பூண்டு போகிறார். அப்போ இதுக்கு என்ன மருந்து? உலகத்தில் துன்பமும் இன்பமும் கலந்திருக்கு. அப்போ மிக அருமையான ஒரு தத்துவத்தை சொல்கிறார். எதை எதை விட்டு நீ விலகி இருக்கிறியோ அது அதனால் வருகிற துன்பம் உனக்கு இல்லை. இதை விட்டு அதை விட்டு பார்த்தா நாங்கள் அதுதான் உண்மை. எதை விட்டு விலகி இருந்தால் அதுக்கு அதுக்காக இது என் மாடு, என் மனை, என் வீடு, என் பிள்ளைகள் என்று நினைச்சு கொண்டிருந்தால் நெடுக துன்பத்தில் துன்ப சாகரத்தில் தான் இருக்க வேணும். அப்போ ஒரு பக்குவ நிலை வந்தவுடனே நான் முதல் நாலு வருடா வருடங்களை பற்றி சொன்னேன். வடமூல் மரபில் பிரம்மச்சரியம், இல்லறம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். அப்போ அதை ஒரு கிரேடேஷன் படியாக படிநிலையாக வைத்திருக்கிறார்கள் அந்த வடநூல் மரபில். இல்லை பிரம்மச்சாரியாக இருந்து வித்தைகளை ப பற்கிறது, பயிலுகிறது, குருவுக்கு தொண்டு செய்கிறது. குருவே அவனை சரி நீ நீ இல்வாழ்க்கையை உனக்கு ஒரு துணையை தேடி இல்வாழ்க்கையை மேற்கொள் என்றால் இல்வாழ்க்கையை மேற்கொள்ளுகிறது.
பிள்ளைகள் குட்டிகள் எல்லாம் பழ இந்த அளவு நாங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த வர்ணாசிரம தர்மத்தில் ஒன்று சொல்லி இருக்கு, பிள்ளைகள் தலையெடுக்க நீ கொஞ்சம் ஒதுங்கி அவர்களிடம் பாரம் கொடுத்துட்டு மெல்ல கோலை ஊன்றிக்கொண்டு வனத்தை நோக்கி போ. அதான் வனப்பிரஸ்தம். சரி, வனப்பிரஸ்தத்தில் அதில் நிறைய உபனிஷத்தில் கதைகள் இருக்குது. வானப்பிரஸ்தத்தில் சில பேரில் மனைவி நான்கு நின்று அவரோட கூட போனதுகளும் இருக்குது. அப்படி போனால் அடுத்த கட்டம் சந்நியாசம். சம் என்றால் நல்லாக நன்றாக, நியாசம் துரத்தல், பூரண துறவில் போகிறது. நீங்கள் மகாபாரதத்தில் பார்ப்பீங்கள், கடைசியாக விதுரன் குந்தி எல்லாரும் அந்த நிலைக்கு போனார்கள். அப்போ எதை எதை விட்டு விலகிறோமோ அது அதனால் வருகிற துன்பம் எமக்கு இல்லை என்ற ஒரு மிக அறிவுபூர்வமான மிக பக்குவமான போதனையை உங்களுடைய வள்ளுவர் பற்றிய உங்களுடைய கருத்து நிலையிலே கேட்டோம். இனி நாங்கள் நிறைய அறத்துப்பாலில் மெனக்கெட்டுட்டோம். நாங்கள் அரசியலுக்குள்ளே நுழையலாம், பொருட்பாலுக்குள்ளே நுழையலாம். அதிலே பொருட்பால் நீதிநெறி பற்றி, அரசியல் முறைமை பற்றி, பொருள் என்பது செல்வமுமாகும் அரசியலுமாகும். இந்த பொருட்பாலில் வள்ளுவர் சொன்ன கருத்துகளிலே நேயர்களோடு பகிர்ந்து கொள்ள நான் பேராசிரியரை அழைக்கிறேன்.
நேயர்களுக்கு வணக்கம். எனக்கு முன் பேசிய என்னுடைய மாணவன் குறிப்பிட்ட ஒரு திருக்குறளோடு ஒட்டிய ஒரு விடயத்தை சொல்லி அங்கே போகலாம் நினைக்கிறேன். அந்த திருக்குறளிலே அவர் சொன்னது முக்கியமான, தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன்மை வருந்த கூலி தரும். நீ உனக்கு தெய்வத்தால் ஆக வரிய இல்லை என்றாலும் நீ உன்னுடைய முயற்சியினால் அதை ஏதோ ஒரு வகை அடைந்து கொள்ளலாம். இது எதுக்கு சொன்னார் என்றால், முதல் சொன்னார், ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துடும். ஊழ் என்பது விதி. அந்த விதி ஒரு பலமானது. அது என்னதான் வந்தாலும் அது விலத்தி கொண்டு போகத்தான் பார்க்கும். அதை வெல்ல வேணும் என்றால் நீ உன்னுடைய தெய்வத்தை நம்புன்னு சொல்லி இல்லை, முயற்சி முயற்சி அவர் ஒரு நல்ல விளக்கமும் சொன்னார். அந்த முயற்சியை செய்ய வேண்டும். இதை சொல்லிக்கொண்டு நாங்கள் அரசியலுக்குள்ளே வருவோம். உண்மையிலே திருக்குறளிலே அரசனுக்கு சொன்ன விஷயம், இந்த அரசியல் பற்றி சொன்ன விடயத்தை நிறைய ஆழமாக படித்து வைத்திருந்தவர்கள் அரசியல் செய்தால் ஒரு நாட்டில் ஒரு பிழையும் வராது. திருவள்ளுவர் சொல் அரசியலுக்கு அரசுக்கும் அரசுக்கும் பல்வேறு விடயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். ரெண்டு விடயத்தை சொல்லி நான் என்னுடைய பங்கு கொள்கிறேன். ஒன்று, ஏற்கனவே ஞானசம்பந்தம் சொன்ன திருக்குறள் தனியே ஒரு நீதி நூல் மாத்திரமல்ல, ஒரு நல்ல இலக்கியம், அது ஒரு சிறந்த இலக்கியம். எங்கே அதனால தான் அதை எல்லோரும் மேற்கோள் காட்டுகிறார்கள். திருக்குறளில் மிக மிக அந்த திருக்குறளில் அரசனை பற்றி சொல்லியிருக்கல, இந்த பே உண்மையிலே அரசனுக்கு ஒரு நாளும் அந்த அடக்கம் வரக்கூடாது. அரசுக்கு அரசனுக்கு அவன் சொன்னான், நீ ஒரு அளவுக்கு மிஞ்சி மேலே போகாத, My பீலிபை சாகாடும் அச்சரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். ஒரு சின்ன விஷயந்தான். ஒரு சில்லு வண்டியில் நான் மை மயிலிறகு தான் என்று ஏறி நின்று உழக்கி உழக்கி ஏற்றி போட்டு போனால் இது பாரமில்லாத மயிலிறகு தான் என்றாலும் பீலி பை சாகாடும் அச்சரும், அது அளவுக்கு மிஞ்சி மேலே போனால் அச்சு உடையும். இது எங்களுடைய அரசியலுக்கு ஏற்றது. அது இலக்கியாளர் இலக்கணாசிரியர்கள் சொல்லுவார்கள், இது ஒட்டு அணி என்று சொல்லுவார்கள்.
ம்.
சப்ஜெக்டை சொல்லி போட்டு விஷயத்தை சொல்ல வர்றது. அது இதே வரிசையில் இன்னொரு குறள் வருவது, நுனிக்கொம்பர் ஏறினார் அகுது இறந்து ஊக்கின் உயிர்க்கிறுதியாகிவிடும். நான் நெடுக நினைக்கிறது எங்களுக்கெல்லாம் பொருந்தும், அது எங்களோட நாட்டுக்கும் பொருந்தும். நுனிக்கொம்பர் ஏறினார், உச்சத்துக்கு போனவர் அதுக்கு மேலே நான் ஜம்ப் பண்ணி மேலே போடுவோம் என்று நினைத்தால் அவர் கீழே விழுந்துதான் கிடப்பார். நுனிக்கொம்பர் ஏறினார் அகுது இறந்து ஊக்கின், அதுக்கு மேலே நான் போடலாம் என்று நினைத்தால் அவர் கீழே தான் விழுந்து கிடக்கும். அகுது இறந்து ஊக்கின் உயிர்க்கு இறுதியாகிவிடும். இது அரசியல். அரசியல் பற்றி எல்லாரும் பேசுவார்கள். அரசியல் பற்றி நிறைய அவருடைய அந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற வகையிலே அவர் அரசியலை மிக அழகாக பொருத்தமாக சொல்வார். அரசியல்காரரோட நீங்கள் கவனமாக புழங்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அகலாது அணுகாது தீக்காய்வார் போல இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். நீ அரசனோட சேர்ந்து அமைச்சரோட சேர்ந்து அவைகளோட சேர்ந்து நின்று ஒழுகுவார்கள். அகலவும் கூடாது அணுகவும் கூடாது. அது என்ன மாதிரினா நெருப்பு மாதிரி. நெருப்பில் தீக்காயிரவன் போய் அதுக்குள்ளே விழுந்தால் எரிஞ்சு போவான், எட்டத்தை போனால் உரைக்கும் குளிரும். அகலாது அணுகாது தீக்காய்வார் புகழ் இகழ்வேந்தர் சேர்ந்தொழுவார். கம்பனுடைய ராமாயணத்திலும் சரி, சிலப்பதிகாரத்திலும் சரி, மணிமேகலையும் சரி, அரசு பற்றி சொல்லி இந்த கருத்து வருது. ஆகவும் நல்ல சந்தர்ப்பம் எங்கே என்றால் இலகுவாக வழங்கக்கூடிய இடம். ராமன் வாலியை கொலை செய்துட்டான். சுக்கிரீவன் மகனுக்கு சொல்கிறான் புத்திமதி சொல்லிக்க சொல்கிறான், நீ இப்போ அவனுடைய அரசன் தானே, அவனோட சேர்ந்திருக்கிறான் தானே, உனக்கு எல்லாம் செய்வான் என்று நீ நினைக்காது. நீ அகலாது அணுகாது தீக்காய்வார் போல அவனோட பழகுவான்.
யார் கம்பன் சொல்றதா?
கம்பன் சொல்கிறான். அக அரசர் என்பார் எரியனர்க்குரியர் என்று எண்ணதி.
ம்.
அரசன் என்பவன் நெருப்பு சரியாகும், நீ அகலவும் கூடாது அணுகவும் கூடாது அப்படி. இப்போ இது பிறகுவார எல்லா இலக்கியங்கள்லையும் அவனுடைய அரசியல் பற்றி சொன்னது, அரசுக்கு சொன்னது, பல்வேறு நிறைய உதாரணங்கள் நீங்கள் சொப்ப இப்போ கற்பித்துக் கொண்டிருக்கிறவங்களுக்கு பரிச்சயமாக இருக்கும். அரசு, அரசினுடைய அவன் அதை சொல்லிக்க அழகாக சொன்னான், உவமையோடு சொன்னான், அழகிய இலட்சியத்தை அணியோடு சொன்னான், அரசர்கள் கேட்க வேண்டும் என்று பல்வேறு விடயங்களை சொன்னான். இப்போ திருக்குறளில் பொருளாதிகாரம், அரசியல், அதை பற்றி மிக ஆழமாக மிக அகலமாக பல பேர் ஆய்வு செய்திருக்கிறார்கள், எழுதியிருக்கிறார்கள். அவற்றை இன்றைய இந்த நீதி நூல்களை பற்றி பேசுகிற பொறுத்து மற்ற பதினாறு நூல்களையும் விட்டாலும் திருக்குறள் தான் ஒரு தலையாய நூலாக இருக்கிறது. நீங்கள் சொன்ன பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது திருக்குறள் இன்றும் மொழிபெயர்த்து கொண்டிருக்கிறார். இந்த திருக்குறளுக்கு இப்போ அண்மையிலே ஏற்கனவே சொன்னார் உரையாசிரியர் உரை, இப்போ அண் அண்மையிலே வைரமுத்துவை உரை எழுதியிருக்கிறார். வைரமுத்துவே திருக்குறள் முழுவதற்கும் உரை எழுதியிருக்கிறார். எனவே இன்னும் எழுதுவார்கள். ஆனால் திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியமாக, வாழ் அறநூல் மாத்திரமல்ல, அது ஒரு வாழ்வியல் இலக்கியமாக வாழ்வுக்கு ஏற்ற நூலாக இருக்கிறது என்று கூறி வணக்கம் விடைபெறுகிறேன்.
நன்றி பேராசிரியர். அரசனுக்கு சொன்னது இன்றைய ஜனாதிபதிக்கு பொருந்தும், ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும்.
மந்திரிக்கும் பொருந்தும்,
ஏனென்றால் எப்பொழுதும் அதை ரிசெப்டிவ்னு சொல்வார்கள்.
எம்பிமாருக்கும் பொருந்தும்.
அதை மற்றவன் சொல்கிற விமர்சனத்தை ஏற்றுக்கொள்கிற பக்குவம் இருக்க வேணும். ஒரு ஒரு இதை நான் சொல்ல வேணும். இந்த உலகத்தில் செங்கோல் செலுத்தி ஆளுகிறவர்கள் இருக்குது, கொடுங்கோல் மன்னர் இருக்கிறார்கள். அது வீரா பாண்டியனோ யாரோ சொன்னார், கொடுங்கோல் மன்னர் ஆளுகிற நாட்டில் கொடும்புலி வாழும் காடே நன்றுன்னு சொல்லியிருக்கிறார். அது அரசு பல விதமாக இருக்கும். அப்போ அப்போ செவிகைப்ப சொல் பொறுக்க வேணும். அடுத்தது அழக்கொண்ட எல்லாம் அளப்போம்.
ஆ
ஒரு ரெண்டு விஷயம் கொடுங்கோலர்களை பற்றி அவர் சொன்னதிலே எனக்கு பிடிச்சது. மற்றவன் அழ அழ நீ வரி அதுகளை வாங்கி துன்புறுத்தி சிறையில் அடைத்து எல்லாம் செய்தியோ, அவன் அழ அழ நீ அவனிட்ட க என்ன செய்தது, கவர்ந்தது அல்லது பெற்றுக்கொண்டதெல்லாம் நீ அழ அழ உன்னிட்ட இருந்து போ.
போ
அழ கொண்ட எல்லாம் அளப்போம். இது ஒன்று. அடுத்தது என்னென்றால் வேறு ஒரு இதுவும் சொன்னார் இப்படிப்பட்ட இது, அதாவது திருவள்ளுவர் அழக்கொண்ட எல்லாம் அளப்போம் செவிகைப்பை சொல்வதற்கும், அது நீங்கள் சொல்லிட்டீங்க, பண்புடைவேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு என்று சொல்லி அதையும் சொன்னார்.
இடிப்பார் ஆ
அடுத்தது
இடி இடிப்பாரே இல்லை,
உனக்கு எப்பொழுதும் உன்னை புகழ்ந்து, நாங்கள் கிராமியத்தை சொல்வோம், வாலுருவி விடுறவன் உச்ச உச்சக்கோப்பிலே ஏற்றி விடுறவனோட எடுபட்டு போகாமல் ஜனாதிபதியாகட்டும் மந்திரியாகட்டும் எல்லோரும் எப்படி விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதை வள்ளுவர் இந்த தன்னுடைய அரசியல், அதாவது பொருட்பாலில் சொல்லியிருக்கிறார்.
இடிப்பாரே இல்லை.
அந்த கம்பராமாயணத்திலே நிராயுதபாணியாக நிற்பவன் மீது போர் தொடுக்கக்கூடாது என்று வருகிற அந்த போரறம் சார்ந்த திருவள்ளுவருடைய சிந்தனை தான் கம்பராமாயணத்திலே நிராயுதபாணியாக ராவணன் நின்ற போது இன்று போய் போர்க்கு நாளை வா என்று அவன் சொல்வதாக அமைகிற அந்த சிந்தனைகள்.
நாளை வா
அப்படி பார்க்கிற போது திருக்குறள் என்பது சங்கம் மருவிய காலத்தில் தோன்றினாலும் அதை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அதிர்வுகள் அடுத்தடுத்த காலங்களிலும் பலரிடம் செல்வாக்கு செலுத்தி இருப்பதை பார்க்கிறோம். திருக்குறளுக்குள் இல்லாதது எதுவும் இல்லை என்று சொல்லுகிறார். அங்கே மருத்துவம் இருக்கிறது, நோய் நாடி
கல்வியினால் வருகிறது.
அறிவு. அந்த அறிவு எப்படி இருக்க வேண்டும் என்று திரு திருவள்ளுவர் சொல்கிறார். சென்ற விடத்தால் செலவிடாது தீதொறி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. மனம் போன போக்கில் அதுக்கு பின்னுக்கு நாங்கள் ஓடக்கூடாது. தாயுமானார் சொன்னார், காடும் மனமும் காடும் மலையும் மனக்குரங்கு கால்விட்டோட அதன் பின்னே ஓடும் தொழிலே தொழிலாக உழல்வீர். மனக்குரங்கு தாவி ஓடுது, அதுக்கு பின்னுக்கு நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இப்படித்தான் எங்களுடைய வாழ்க்கை.
குடி புறம் காத்து உன்னுடைய மக்களை ஏனையவர்களிடமிருந்து காத்து, வேற்று நாடுகளிடமிருந்து மக்களை நீ காத்து, குடி புறம் காத்து, ஓம்பி உன்னுடைய நாட்டு மக்களை நீ பாதுகாத்து, அப்படி காக்கின்ற சந்தர்ப்பத்திலே வருகின்ற பிரச்சனைகள் வருகின்ற பொழுது குற்றம் கடிந்து, இந்த மூன்று வேலையும் ஒரு முக்கியமான வேலை அரசனுடைய வேலை. அந்த வேலை.